Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை Arutperunjothi. Thiruvarutpa 6ஆம் திருமுறை, பதிகம் 31, திரு அருட்பேறு. படிகள் எலாம் ஏற்றுவித்தீர், பரம நடம்புரியும் பதியை அடைவித்தீர், அப்பதி நடுவே விளங்கும் கொடிகள் நிறை மணிமாடக் கோயிலையும் காட்டிக் கொடுத்தீர். அக்கோயிலிலே கோபுர வாயிலிலே செடிகளிலாத் திருக்கதவம் திறப்பித்துக் காட்டி திரும்பவும் நீர் மூடுவித்தீர். திறந்திடுதல் வேண்டும் அடிகள் இது தருணம், இனி அரைக்கணமும் தரியேன், அம்பலத்தே நடம்புரிவீர் அளித்து அருள்வீர் விரைந்தே. பெட்டி இதில் உளவாத பெரும்பொருள் உண்டு, இது நீ பெறுக என அது திறக்கும் பெரும் திறவுகோலும் எட்டிரண்டும் தெரியாதேன் என் கையிலே கொடுத்தீர். இது தருணம் திறந்து அதனை எடுக்க முயல்கின்றேன். அட்டிசைய நினையாதீர், அரைக்கணமும் தரியேன். அரைக்கணத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடியாக வட்டியிட்டு நும்மிடத்தே வாங்குவன் நும் ஆணை மணிமன்றில் நடம்புரிவீர் வந்து அருள்வீர் விரைந்தே. கைக்கு இசைந்த பொருள் எனக்கு வாய்க்கு இசைந்து உண்பதற்கே காலமென்ன கணக்கு என்ன கருதும் இடம் என்ன? மெய்க்கு இசைந்து அன்று உரைத்தது நீர் சத்தியம் சத்தியமே, விடுவேனோ இன்று அடியேன் விழற்கு இறைத்தேன் அளவே. செய்க்கு இசைந்த சிவபோகம் விளைத்து உணவே இறைத்தேன், தினம்தோறும் காத்திருந்தேன் திருவுளமே அறியும். மைக்கு இசைந்த விழி அம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்து அருள்வீர் விரைந்தே. பரிகளத்தே திரு அமுதம் படைத்து உணவே பணித்தீர், பணித்த பின்னோ என்னுடைய பக்குவம் பார்க்கின்றீர். இருநிலத்தே பசித்தவர்க்கு பசி நீக்க வல்லார் இவர் பெரியர் இவர் சிறியர் என்னல் வழக்கு அளவே. உரிமையுற்றேன் உமக்கே என் உள்ளம் அன்றே அறிந்தீர், உடல் பொருள் ஆவிகளையெல்லாம் உம்மது எனக் கொண்டீர். திரிவு அகத்தே நான் வருந்தப் பார்த்து இருத்தல் அழகோ சிவகாம வல்லி மகிழ் திருநட நாயகரே.
பொய் கொடுத்த மனமாயை சேற்றில் விழாது எனக்கே பொன்மணி மேடையில் ஏற்றிப் புந்தி மகிழ்ந்து இருக்க கை கொடுத்தீர். உலகமெலாம் களிக்க உலவாத காலிரண்டும் கொடுத்தீர். எக்காலும் அழியாத மெய் கொடுக்க வேண்டும் உமை விடமாட்டேன் கண்டீர். மேலேறினேன் இனி கீழ் விழைந்து இறங்கேன் என்றும் மை கொடுத்த விழியம்மை சிவகாமவல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்து அருள்வீர் விரைந்தே. மின்போலே வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய் அழுந்தப் பிடித்தேன். முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் முனிவு அறியீர் இனி ஒளிக்க முடியாது நுமக்கே என்போலே இரக்கம் விட்டுப் பிடித்தவர்கள் இலையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்தது இலை பிறர்க்கே. பொன்போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்த்தவனேன் செய்தவம் வான் வையகத்தில் பெரிதே. எது தருணம் அது தெரியேன் என்னினும் எம்மானே எல்லாம் செய் வல்லவனே என் தனி நாயகனே. இது தருணம் தவறும் எனில் என் உயிர் போய்விடும் இவ்வெளியேன் மேல் கருணை புரிந்து எழுந்தருளல் வேண்டும். மதுதருண வாரிசமும் மலர்ந்தது அருள் உதயம் வாய்த்தது சிற்சபை விளக்கம் வயங்குகின்றது உலகில். விது தருண அமுது அளித்து என் எண்ணமெலாம் முடிக்கும் வேளை இது காலை என விளம்பவும் வேண்டுவதோ. கோல் அறிந்த பெருந்தவர்தம் குறிப்பு அறிந்தே உதவும் கொடையாளா சிவகாமக் கொடிக்கு இசைந்த கொழுனா ஆல் அறிந்து இங்கு எனை ஆண்ட அரசே என் அமுதே அம்பலத்தே நடம் புரியும் அரும்பெரும் சோதியனே. தாள் அறிந்தேன் நின் வரவு சத்தியம் சத்தியமே சந்தேகம் இல்லை அந்த தனித்த திருவரவின் நாளறிந்து கொளல் வேண்டும் நவிலுக நீ எனது நனவிடையாயினும் அன்றி கனவிடையாயினுமே. அன்று எனக்கு நீ உரைத்த தருணம் இது எனவே அறிந்திருக்கின்றேன் அடியேன் ஆயினும் என் மனம்தான் கன்று எனச் சென்று அடிக்கடி உள் கலங்குகின்றது அரசே.
கண்ணுடைய கரும்பே, என் கவலை மனக்கலக்கம் பொன்றிட பேரின்ப வெள்ளம் பொங்கிட இவ்வுலகில் புண்ணியர்கள் உளம் களிப்புப் பொருந்தி விளங்கிட நீ இன்று எனக்கு வெளிப்பட என் இதய மலர்மிசை நின்று எழுந்தருளி அருள்வது எலாம் இனிது அருள்க விரைந்தே. இது தருணம் நமை ஆளர்க்கு எழுந்தருளும் தருணம் இனித் தடை ஒன்றும் இலை கண்டாய் என் மனனே, நீதான் மது விழும் ஓர் ஈப்போலே மயங்காதே, கயங்கி வாடாதே, மலங்காதே, மலர்ந்து மகிழ்ந்து இருப்பாய். குதூகலமே இது தொடங்கி குறைவு இலை காண். நமது குரு ஆணை, நமது பெரும் குலதெய்வத்து ஆணை, பொதுவில் நடம் புரிகின்ற புண்ணியனார் எனக்குள் புணர்ந்து உரைத்த திருவார்த்தை பொன்வார்த்தை இதுவே.